ஆக்சுவலாக படம் வந்து பிடி சாருன்னு ஸ்கூல் கான்செப்ட் பேஸ் பண்ணி தான் படம் இருக்கும் அப்படின்னு சொல்லி எக்ஸ்பெக்ட் பண்ணோம். ஸோ ஸ்கூல் கான்செப்ட் படி அந்த படம் எதுவுமே கிடையாது. ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் வந்துட்டு ஃபுல்லாக ஸ்கூல் கான்செப்ட் பேஸ் பண்ணி வருது. ஸோ சின்ன பையன் ஒரு மேமை லவ் பண்ணுறது, பிடி சாருக்கு அந்த மேக்ஸ் பீரியட் கடன் வாங்குறது, ஸோ இந்த மாதிரி அந்த படம் ஓவராலாக போச்சு. ஸோ அந்த then half of the அந்த இன்டர்வலுக்கு அப்புறம் படம் சூப்பராக போச்சு. ஸோ ஒரு பொண்ணுக்கு வந்து என்னென்ன அநியாயம்லாம் நடக்கும், ஸோ அதெல்லாம் அவங்க எவ்வளோ ஃபேஸ் பண்ணுறாங்க. ஸோ அந்த தென் அந்த ஃபேஸ் பண்ணுற ப்ராப்ளத்தை அவங்க வெளியில் சொல்லாமல் எந்த அளவுக்கு கஷ்டப்படுறாங்க. ஸோ சொன்னால் எங்கே அவங்கள வந்து ப்ளேம் பண்ணுவாங்களோ, அவங்க மேலே தப்பு இருக்குமோ அப்படின்னு நினச்சி அவங்க ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க அப்படின்றது நல்லா கிளியராக சொல்லியிருப்பாங்க. ஒரு சின்ன பொண்ணுலேருந்து ஒரு எல்கே ஒரு ஃபிஃப்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிற பொண்ணுலேருந்து ஒரு 30+ பொண்ணுங்க வரைக்கும் இந்த ஃபேஸ் பண்ணுறாங்க. அதெல்லாம் அவங்க சொல்லாமல் எவ்வளோ மனசுக்குள்ளாரே வச்சு ஃபீல் பண்ணுறாங்க. அது சொன்னால் எங்கே அவங்க மேலே தப்பாயிடுமோ அப்படின்றது நல்லா கான்செப்ட் படி சொல்லியிருந்தாங்க. ஸோ இந்த ஜென்ரேஷனுக்கு இந்த மாதிரி படத்தை கண்டிப்பாக எல்லோரும் பார்த்தே ஆகணும். ஸோ ஈவன் பாய்ஸாக இருந்தாலும் சரி, கேர்ள்ஸாக இருந்தாலும் சரி, இந்த படம் பார்த்தோம் அப்படின்னா அவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு அவங்களுக்கு புரியும், இதுதான் பேசிக் கான்செப்ட், இப்படிலாம் இருக்கக்கூடாது ஸோ அப்படின்றது தெரியும். ஒரு பொண்ணு நம்ம ப்ளேம் பண்ணாமல் அவங்க மேலே இருக்கிற மிஸ்டேக் என்னென்னா ஃபஸ்ட்டு பேரண்ட்ஸ் புரிஞ்சுக்கணும். அப்புறம் ஈவனாக அவங்க ஸ்டாஃபு யார்கிட்ட அவங்க வந்து ஒரு மனசு விட்டு சொல்கிறாங்களோ அது புரிஞ்சுக்கணும் அப்படின்றத நல்லா சொல்லியிருந்தாங்க. ஸோ ஓவராலாக அவங்க ஒவ்வொருத்தவங்களுக்கும் கொடுத்த ஆக்டிங் படி அவங்க நல்லா பண்ணியிருந்தாங்க, சூப்பராக பண்ணியிருந்தாங்க.
இல்லை சாங்ஸ் எப்படி மேம்?
சாங்ஸ் அவ்வளோவா இல்லை, பட் ஆதினாலே சூப்பராக பண்ணியிருந்தார். ஒரு 2-3 சாங்ஸ் வந்துச்சு. பட் லாஸ்ட் சாங்ஸ் பார்க்கும்போது ரொம்ப கூஸ் பம்ப்ஸாக இருந்துச்சு. எந்த தெருவில் அவங்க தலை குமிஞ்சி நடக்க முடியாமல் பண்ணாங்களோ, ஸோ லாஸ்ட்டாக வந்துட்டு அவங்க அந்த தெருவுலேயே தலை நிமிர்ந்து நடக்கிற மாதிரி பண்ணும்போது அந்த சாங் சூப்பராக இருந்துச்சு. லாஸ்ட் சாங் சூப்பராக இருந்துச்சு. ஸோ ஆதியுமே நல்லா ஆக்ட் பண்ணியிருந்தார். ஃபஸ்ட்டு வந்து பார்க்கும்போது ரொம்ப பயப்படுற மாதிரி எந்த பிரச்சனைக்கும் நடுவிலவே போக மாட்டார். ஸோ அந்த நான் இன்டர்வலுக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா ஒரு சூப்பராக ஒரு என்ட்ரி கொடுத்துருந்தாரு, அது நல்லா இருந்துச்சு. ஸோ பிரபு சார், பாக்கியராஜ் சார் எல்லாருமே அவங்கவுங்க ரோல் சூப்பராக பண்ணியிருந்தாங்க.
ஸ்கூல் போர்ஷன் எப்படி இருந்துச்சு?
ஸ்கூல் போர்ஷன் செம்மையாக இருந்துச்சு. Because நானும் ஒரு டீச்சரு. ஸோ டீச்சர் கான்செப்டில் தான் இது வரும் அப்படின்னு சொல்லி எக்ஸ்பெக்ட் பண்ணோம். ஸோ அதுக்கப்புறம் நல்லா இருந்துச்சு. ஸ்கூல் கான்செப்ட் படி அந்த போர்டில் கிறுக்கிறது, இந்த ஸ்டாஃபை வந்து இவங்க என்ன கொடுமைப்படுத்துகிறாங்கன்னு சொல்கிறது, அப்புறம் பிடி பீரியடை வந்து மேக்ஸ் சார் கடன் வாங்கி நடத்துறது, ஸோ இதெல்லாமே நல்லா இருந்துச்சு. ஸோ ஓவராலாக படம் சூப்பராக இருக்குது, எல்லாருமே பார்க்கலாம்.
இல்லை பிரபு, முனிஷ்காந்த், அப்புறம் இவங்கெல்லாம்
முனிஷ்காந்த் சார் வந்து அவர் வந்து பார்த்திங்கன்னா ஸ்கூல் டீச்சராக தான் ஒர்க் பண்ணுவார், அவர் சயின்ஸ் டீச்சராக இருப்பார். ஸோ அதுக்கப்புறம் வந்துட்டு பாக்கியராஜ் சார், பிரபு சார் எல்லாருமே சூப்பராக ஆக்ட் பண்ணியிருந்தார். ஸோ பாக்கியராஜ் சார் பார்த்திங்கன்னா அதில் வந்து ஒரு ஜட்ஜாக இருப்பார். ஸோ அவர் தான் அந்த தீர்ப்பு சொல்லுவார். ஸோ அந்த லாஸ்ட்டாக அந்த பொண்ணு எந்திரிச்சி வந்து எனக்கு நடந்தது இதுதான் அப்படின்னு சொல்லும் போது அந்த கான்செப்ட் சூப்பராக இருந்துச்சு. யாருமே எக்ஸ்பெக்ட் பண்ணல, ஒரு அன்எக்ஸ்பெக்டடாக இருந்துச்சு படம்.
இல்லை வில்லனா வந்திருக்க தியாகராஜன் அவரு பர்ஃபார்மன்ஸ்.
எல்லாருமே நல்லா சூப்பராக பண்ணியிருந்தாங்க. அவங்கவுங்க ரோலுக்கு அவங்கவுங்க எல்லாமே நல்லா பண்ணியிருந்தாங்க. முக்கியமாக ஆதி இப்படி யோசிப்பார் அப்படின்றது யாருக்குமே தெரியல. ஸோ படம் எப்படி இருந்தாலும் கொஞ்சம் ஏதோ ஓகே ஸ்கூல் கான்செப்டில் இருக்கும் அப்படின்னு பார்த்தா, பட் இந்த மாதிரி ஒரு கான்செப்ட் நானே எக்ஸ்பெக்ட் பண்ணல, ஒரு அன்எக்ஸ்பெக்டடாக தான் இருந்துச்சு. பட் எல்லாருமே பார்க்கலாம், இந்த படத்தை கண்டிப்பாக பார்க்கணும். ஈவன் ஃபிஃப்த்து எல்லா சின்ன பிள்ளைங்கள இருந்து ஒரு எல்லா பசங்க பொண்ணுங்க எல்லாருமே பார்த்தா அவங்களுக்கு ஒரு அவேர்னஸ் மாதிரி இருக்கும். கண்டிப்பாக எல்லாருமே பார்க்கலாம்.